ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மீக சான்றோர் பெருமக்களையும் சுத்த சன்மார்க்க பெருந்தகையாளர்களையும் வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது வள்ளலார் காட்டும் சுத்த சன்மார்க்கம் என்ற தலைப்பில இறைவனை அடைவதற்கு வள்ளலார் கூறிய இரண்டு வழிகள், பரோபகாரம், சத்து விசாரம் என்ற நிலையில பரோபகாரத்தை பற்றி தொடர்ந்து பார்த்து வந்தோம். இன்று முதல் சத்து விசாரம் என்ற தலைப்பை பார்க்க போகிறோம். இந்த சத்து விசாரம் என்பது சத்தை பற்றி விசாரித்தல் என்பதுதான் சத்து விசாரம். சத்தை பற்றி விசாரித்தல், விசாரம் செய்தல். சாரம் என்பது துக்கம், விசாரம் என்பது துக்க நிவர்த்தி என்று ஐயா சொல்லுகிறார்கள். துக்கத்தை போக்கிக் கொள்வதற்குரிய ஒரு வழிதான் விசாரம். ஆகையினால இப்ப சத்து விசாரம், இந்த சத்து என்பதுதான் உம் இறைவன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த சத்து சத்து சக்தி, சக்தி சத்திலேருந்து சத்திலேருந்து வருவதுதான் சக்தி, சக்தியிலிருந்து வருவதுதான் அந்த சக்தியினுடைய வெளிப்பாடுதான் இயக்கம், உயிர்ப்பு, விளைவு எல்லாமே சக்தியிலேருந்து வர்றதுதான். அதனாலதான் சத்து எங்கும் நிறைந்தது. அந்த சத்து உயிர்ப்போடு இருப்பதுதான் இறைநிலை. அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த இயக்கத்திற்கு காரணமாக இருப்பது சத்து. அந்த சத்து என்பது கனல், கனல். அதைத்தான் ஐயா அருட்கணல் என்கின்றார். அதனாலதான் இறைவன் என்பதை நமக்கு உணர்த்தும் பொழுது அருள் ஜோதி, அருட்பெரும் ஜோதி என்று உணர்த்துகிறார். இந்த அருட்பெரும் ஜோதி தான் எங்கும் நிறைந்த அந்த சத்து. அந்த சத்திலிருந்து வெளிப்படுகின்ற உயிர்ப்பு, இயக்கம், விளைவு, செயல் எல்லாமே இந்த சத்து தான். அதனால இறைவன் சத்து. அந்த இறைவன் எப்படி எப்படியெல்லாம் நம் உயிருக்குள்ளேயும் உடலுக்குள்ளேயும் இந்த உலகுயிருக்குள்ளேயும் உலகுக்குள்ளேயும் செயல்படுகிறான் என்பதை ஆய்ந்து அறிதல், விசாரித்தல், ஆய்ந்து அறிதல். ஒவ்வொரு நிலையிலேயும் உண்ணி உண்ணி பார்த்து அதை நினைத்து நினைத்து எப்படியெல்லாம் செயல்படுகிறது, எப்படியெல்லாம் இயங்குகிறது, எப்படியெல்லாம் இயக்கிக் கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் சிந்தனை செய்து ஆய்ந்து ஒருவருக்கொருவர் கலந்து பேசி கொள்வதுதான் சத்து விசாரம். அப்படி பேசிக்கொள்ளும் பொழுது, கலந்து கொள்ளும் பொழுது, பரிமாற்றங்கள் ஏற்படும் பொழுது இந்த இறைநிலையை பற்றி தெளிவு ஏற்படும். இந்த இறைநிலையை பற்றி தெளிவு ஏற்பட்டால்தான் இது எங்கும் இருப்பது ஒன்று என்ற அந்த நிலை புரியும். நம்முள்ளே இருப்பதும் நம்முள்ளே இருக்கின்ற உயிர்ப்பும் நாமும் உலகமும் உலக உயிர்களும் ஒன்று. அவைகளுக்குள்ளே இருந்து இயங்குவதும் செயல்படுவதும் அவைகளை உருவப்படுத்துவதும் உருவாக்கி இருப்பதும் நம்முள்ளே இருந்து செயல்படுவதும் நம்மை உருவாக்கி இருப்பதும் நம்முள்ளே உருவமாக அருவமாகவும் இருந்து செயலாக்கம் செய்வதும் ஒன்றுதான் என்ற அந்த நிலை புரிவத புரி புரிய வேண்டும் புரிய வேண்டும். அப்படி புரிந்தால்தான் இந்த உலக உயிர்களும் நாமும் ஒருவருக்கொருவர் ஒத்த சகோதரர்கள், நாம் ஒன்றிலிருந்து வந்தவர்கள், உரிமை உடையவர்கள், ஒருவருக்கு ஒருவர் உரிமை உடையவர்கள். அது வேறல்ல. எல்லாவற்றுக்குள்ளேயும் இருந்து காரணமாக இருப்பது ஒன்று, காரியப்படுவது பல. இந்த ஒன்றிலிருந்து வெவ்வேறு காரியங்கள் வருகின்றன, வெவ்வேறு இயக்கமும் வெவ்வேறு செயல்பாடுகளும் வருகின்றது. ஆனால் எல்லா செயல்பாடுகளுக்கும் இயக்கங்களுக்கும் காரியங்களுக்கும் காரணமாக உள்ளிருப்பது ஒன்று, அது சத்து. அது நம்முள்ளே இருந்து எப்படியெல்லாம் செயல்படுகிறது என்று நோக்கும் பொழுது நம் சகோதர உயிர்கள் என்ற அந்த ஒருமைப்பாடு வரும். இவற்றை பற்றி விசாரித்து அறிவதுதான், அறிந்து கொள்வதுதான் சத்து விசாரம். அந்த சத்து விசாரத்தின் மேல்நிலையை நாளையும் பார்ப்போம். நாளையும் நாளை தினமும் அதை பற்றி தொடர்ந்து பார்ப்போம் என்று சொல்லி இன்று நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.